இந்த வீடியோ உங்களுடைய எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் ஆகவோ ரெக்கமெண்டேஷனாவோ எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய ஓன் ரிசர்ச் மூலமா மட்டுமே நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸை எடுக்கணும். சரிங்களா? மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமான டாபிக் என்னன்னா, எஸ், அடுத்த அஞ்சுல இருந்து பத்து வருஷத்துக்குள்ள இந்த ஃப்ரேம்ல நல்ல வளரக்கூடிய ஸ்கோப் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கரெக்டுங்களா? எந்த இண்டஸ்ட்ரி வளர்ந்தா என்ன, நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறது தான் பேசிக்காக எல்லாருமே யோசிக்கிறது. But being as a beginner நம்ம வந்து ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், போர்ட்ஃபோலியோ ரிஃப்ரெஷ்மெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதாவது நம்ம லாஸ்ட் வீடியோ என்ன பார்த்தோம், போர்ட்ஃபோலியோ ரிஃப்ரெஷ்மெண்ட். இந்த போர்ட்ஃபோலியோ ரிஃப்ரெஷ்மெண்ட்ல முக்கியமான டாபிக் என்ன தெரியுமா, நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அடுத்த ஐந்து ஆண்டுகள் எந்த இண்டஸ்ட்ரியில இருக்க போகுது, எந்த கம்பெனியில இருக்க போகுதுங்கிறத என்ன பண்ணணும், நம்ம ப்ராஸ்பெக்ட் பண்ணணும். கரெக்ட். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்க. இந்த வீடியோக்கு அப்புறம் கூட போய் பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஸோ அதே தான் இப்போ நம்ம பார்க்க போகிற முக்கியமான டாபிக். ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. சரியா? இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பீயிங் அஸ் அ பிகினர், இந்த இண்டஸ்ட்ரீஸ்லாம் நம்ம பார்க்கறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த இண்டஸ்ட்ரீஸை பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் கனெக்டடாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரைட். ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற ஒவ்வொருத்தரும் ஆக்சுவலாக நான் எப்படி பார்ப்பேன்னா, ஒரு ரெகுலர் இன்வெஸ்டர் ஜென்ரலாக என்ன மெத்தடில் ஃபாலோ பண்ணுவாங்க அது, பட் அதை தாண்டி எக்ஸ்ட்ராவா ஒரு விஷயத்தை யோசிக்கிறவங்க ஸ்மார்ட் இன்வெஸ்டரா இருப்பாங்க. சரியா? அப்ப ரெகுலர் இன்வெஸ்டர்லாம் யாருன்னு பார்த்தோம்னா, அதாவது எனக்கு ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரு அடிஷ்னலான ஒரு இன்கம் கிடைக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு நான் வரேன். அடுத்தது நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவேன். அடுத்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு என்ன பண்ணலாம்னா, நான் முடிவு பண்ணக்கூடிய அல்லது யாராவது அட்வைசர், இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் சொல்லக்கூடிய ஸ்டாக்ஸை நம்ம வாங்குவோம். பொதுவாக அப்படிதான் நடக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா, காத்திருக்க ஆரம்பிப்போம். எப்போ இந்த கம்பெனிஸ்லாம் நம்மளை, அதாவது இந்த கம்பெனிஸ்லாம் வளர்ந்து நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வளர்ந்து நாம எப்போ பெரிய ஆள் ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு காலம் பூரா காத்திருப்போம். அதுல பாதி கம்பெனி நெகட்டிவாகவும் பாதி கம்பெனி பாசிட்டிவாகவும் நகர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்மளோட டோட்டல் போர்ட்ஃபோலியோ பார்க்கும்போது என்ன ஒரு இன்ட்ரெஸ்டாவே இருக்காது. இது ஒரு பெரிய பிரச்சனை. அதுக்கப்புறம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னை இன்னும் பெட்டரான இன்வெஸ்டரா எப்படி மாறுறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அப்படியும் மாறுவாங்க. ஒரு சில இதெல்லாம் போரிங்கா இருக்குது, வேணாம் அந்த சப்ஜெக்ட் சொல்லிட்டு வெளியே போயிடுவாங்க. இதுதான் ரெகுலர் இன்வெஸ்டர் பண்ணக்கூடிய ரொட்டீன். ஆனா இது முழுக்க முழுக்க தவறு. இந்த ரூட்ல நீங்க டிராவல் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க இப்போ உங்களை மாத்திக்கணும். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது. அப்போ ஸ்மார்ட் இன்வெஸ்டர் என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற பேசிக்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க இன்னும் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜென்ரலா இந்த ஸ்மார்ட் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்றும் சின்ன சேஞ்ச் தான்.
உள்ள வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு கோல் செட் பண்ணுவோம். நான் இந்த வருஷத்துல இந்த லெவல் ஆஃப் சேவிங்ஸோ இல்லை நான் கார்பஸோ கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பிளான் ஒர்க் அவுட் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த பேசிக்கா பேசிக்காவே அந்த கோல் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக விஷயங்கள்லாம் செய்ய முடியும். ஓகே, அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னா டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண உடனே எல்லா ஷேரையும் வாங்கிடுவாங்கன்னா வாங்கக்கூடாது, வாங்கவும் மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் அடுத்த அஞ்சுலேருந்து பத்து வருஷம் எந்த இண்டஸ்ட்ரியெல்லாம் க்ரோ ஆக போகுதுன்னு ஐடென்டிஃபை பண்ணி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள என்னென்ன கம்பெனிஸ்லாம் நமக்கு நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்கிறத முடிவு பண்ணி அதுக்கப்புறமா தான் அதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இது புரியுதா? ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஜஸ்ட் ஒன் டைம் தூக்கி உள்ளே போடுறது கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது நம்மள மாதிரி middle class, above middle class ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு மாதம் மாதம் ஒரு சின்ன பணமோ இல்லை பெரிய பணமோ அது மாதம் மாதம் பம்பிங் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு மாசமும் எடுத்து வச்சு சரியான சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அவங்களுடைய விருப்பப்பட்ட ஷேர்ஸை பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு முறை அவங்களுடைய போர்ட்ஃபோலியோவை ரிஃப்ரெஷ் பண்ணுவாங்க. ரிஃப்ரெஷ்மெண்ட்டுங்கிறது லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த விஷயத்தை செய்யும் பொழுது நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பாதுகாப்பாக இருக்கும். எதிர்காலத்தில் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து வரக்கூடிய க்ரோத்தும் பாதுகாப்பாக இருக்கும். புரிஞ்சிருச்சா? ஸோ கண்ணா பின்னா டிமேட் ஃபுல்லாக ஜேம்ஸ் மிட்டாய் மாதிரி இந்த ஷேர் அந்த ஷேர் இவ்வளோ வாங்க அவ்வளோ வாங்க வாங்கி கண்ணா பின்னான்னு விற்கிறது அது நமக்கு எந்த காலத்துலையும் பிரயோஜனப்படாது. அப்படி பண்ணீங்கன்னா க்ரோத் வரும், ஆனால் ரொம்ப ஸ்லோவாக வரும், ரொம்ப நாள் ஆகும் உங்களுக்கு அதை ரீச் ஆகிறதுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய ஏரியா. ஸோ லாஸ்ட் வீடியோவில் பார்த்ததே தான் நான் இங்கே சொல்ல வரேன். நீங்கள் எந்த டார்கெட் அச்சீவ் பண்ணணுமோ அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கு எந்த இடத்துக்கு போய் சேரணுமோ அந்த இடத்துக்கு போய் சேர்றது தான் உங்கள் டார்கெட்னா அதுக்கு ஒரு ரோட் மேப் வேணும். அந்த ரோட் எந்த ரூட்ல போகணுங்கிறது தான் இண்டஸ்ட்ரீஸ். ஸோ எந்த வண்டியில் போகணுங்கிறது தான் என்னது கம்பெனிஸ். இது புரிஞ்சிருச்சா? இதுதானே நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். எக்ஸாக்ட்லி. அப்போ இந்த ரோட் மேப் கரெக்டாக இருந்தால் தான் நீங்கள் கம்பெனிஸை செலக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால தான் இப்போ இந்த வீடியோவே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இவ்வளோ நேரம் உங்களுக்கு இந்த வீடியோவை எப்படி யூஸ் பண்ணிக்கணுங்கிறத சொன்னேன். இப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்க போறீங்களாங்கிறது உங்கள் கையில தான் இருக்குது. அடுத்த அஞ்சுலேருந்து பத்து வருஷத்துக்குள்ள க்ரோ ஆக போகிற சில இண்டஸ்ட்ரீஸை நம்ம பார்ப்போம். எல்லா கம் எல்லா இண்டஸ்ட்ரியுமே க்ரோத்துக்காக தான் இருக்குது. பட் அதில் மேஜர் போர்ஷனாக உங்களுக்கு மேஜர் ஸ்டேக் எடுக்க போகிற சில இண்டஸ்ட்ரீஸ்ல எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வைக்கிறேன். Electric vehicles, fintech, e commerce, information technology, renewable energy, health care and pharmaceuticals, electronics, semiconductor manufacturing, infrastructure and construction, media, entertainment, O T T இதெல்லாம் வருது அதெல்லாம். அடுத்தது டிஃபென்ஸ் அண்ட் ஏரோஸ்பேஸ். ஸோ இந்த பத்து செக்டார் தான் அடுத்த ஐந்து முதல் பத்து ஆண்டுகளுக்கு முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய செக்டார்ஸ். இது வந்து ரேங்க் கிடையாது, சீரியல் நம்பர் தான் போட்டிருக்கு. இந்த ஆர்டர்ல தான் ரேங்க் வளர போது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்காதீங்க, அப்படிலாம் கிடையாது. ஓகே ரைட், இப்போ நம்ம அடுத்ததுக்கு போகலாம்.
E V vehicle. E V vehicle உங்களுக்கே தெரியும், கவர்மெண்ட் இப்போ என்ன பண்றாங்கன்னா அதிகப்படியான இம்போர்ட் மூலமா நமக்கு லீக்கேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெளிநாட்டுல இருந்து வாங்கக்கூடிய க்ரூட் ஆயில். ஸோ அதனால நம்மளுடைய ஃபண்ட்ஸ் வந்து அதிகமாக வெளியே போயிட்டு இருக்கு, அதாவது டாலர்ல தான் வெளியே போகுது. அதை தடுக்கணுங்கிறதுக்கு என்ன பண்றாங்கன்னா இவியை ப்ரமோட் பண்றாங்க. ஸோ அந்த அந்த இவி மேனுஃபேக்சரிங்லாம் யார் யார் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tata Motors, Mahindra, T V S Motors company, Hero Corp, அதுக்கப்புறம் ஜேபிஎன் ஆட்டோ லிமிடெட். இந்த கம்பெனிஸ் எல்லாம் உங்களுக்கு ஃபியூச்சர்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய கம்பெனிஸ். இதுல என்ன போட்டு வச்சிருக்கேன்னா நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அவங்களுடைய இயர் ஆன் இயர் லாஸ்ட் அஞ்சு வருஷம் இயர் ஆன் இயர் சிஏஜிஆர், அதாவது நெட் ப்ராஃபிட்ல என்ன சிஏஜிஆர் இருக்குன்னு ஒரு காலம்ல போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஷேர் பிரைஸ்ல சிஏஜிஆர் என்ன இருக்கு லாஸ்ட் ஃபைவ் இயருங்கிறத நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் ஃபார் அனலைஸ் தான் இது, எதுவும் நீங்க வாங்குங்க அப்படிங்கிற ப்ரிஸ்கிரிப்ஷன் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க, இதை வாங்குறதுக்காக இதை சொல்லவே இல்லை. இது கிளியராகவே எந்தெந்த இண்டஸ்ட்ரி பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க, அதுல எந்தெந்த கம்பெனிஸ் வராங்கிறத தான் நாங்கள் சொல்றோம். சரியா? இப்போ நீங்க இது மாதிரி ஒரு ஒரு இண்டஸ்ட்ரிக்கும் நான் சொல்றேன், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே நம்ம போயிடலாம். இப்போ ஃபின்டெக், ஃபின்டெக் கம்பெனிஸ்னா என்ன, என்னென்ன ஆப்ஸ் மூலமா ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ் நம்ம பண்றோம், டைரக்டா பேங்க்குக்கு போகல, போகாமலே செய்யக்கூடிய சில விஷயங்களை தான் நம்ம வந்து ஃபின்டெக் சொல்றோம். அதில் யூபிஐ வரும், நம்ம இப்போ யூஸ் பண்றோம் இல்லையா, க்ரோ ஆப்பு, ஜீரோதா, இந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாம் கூட ஃபின்டெக்ல தான் வரும். அதுக்கப்புறம் ஏஎம்சி கம்பெனிஸ் இதெல்லாமே அதில் வந்துடும். ஏன்னா நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிக்கு என்ன பண்ண மாட்டோம், நேரில் போய் வர மாட்டோம். ஜென்ரலாக என்ன பண்ணுவோம், ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிட்டு நம்ம வேலையை பார்ப்போம். அந்த மாதிரி இதெல்லாம் ஃபின்டெக் கம்பெனிஸ். இதெல்லாமே அடுத்த அஞ்சு வருஷத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள். அதில் முக்கியமான சில நிறுவனங்கள்னு நான் உங்களுக்கு லிஸ்ட் டவுன் பண்ணேன்னா Bajaj finance, H D F C asset, C D S L, அதுக்கடுத்து ஃபைவ் பைசே, அடுத்தது பாலிசி பஜார். ஸோ இதெல்லாம் வந்து மேஜர் கம்பெனி இந்த இண்டஸ்ட்ரியில். ஓகே, இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது இ காமர்ஸ். இ காமர்ஸ்னா உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அமேசான் மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை ஒரு வெண்டார் கிட்ட இருந்து ஒரு கஸ்டமர் கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற மீடியேட்டராக வேலை செய்யக்கூடியவங்க தான் இ காமர்ஸ். ரீட்டைல்ஸ் இதெல்லாமே இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ, அதுக்கப்புறம் பிளிங்கிட்டு எல்லாமே அதுக்குள்ள தான் வருவாங்க. இந்த இ காமர்ஸ்ல எந்தெந்த கம்பெனிஸ்ல மேஜர் ஸ்டேக் ஹோல்டராக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிமார்ட்டு, ஜொமேட்டோ, அடுத்தது வந்து நைகா, எம்எஸ்டிசி, ஒன் மோபிவிக். ஓகே, இவங்கெல்லாம் இதில் வராங்க. இப்போ நம்ம அடுத்தது இதுலேயும் நீங்கள் பார்த்துக்கங்க, ப்ராஃபிட்டோட சிஏஜிஆர் வச்சிருக்கேன், ஷேர் ப்ரைஸோட சிஏஜிஆர் வச்சிருக்கேன் லாஸ்ட் ஃபைவ் இயருக்கு. இப்போ நம்ம ஐடி, ஐடிஸ்லாம் உங்களுக்கு தெரியும். ஐடினா சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்லேருந்து ஆரம்பிச்சு நெட்ஒர்க்கிங், கிளவுட்ஸு, ஏஐ இதெல்லாமே அடுத்த க்ரோ ஆகக்கூடிய கம்பெனிஸ். ஓகே, இது நம்ம வந்து என்னென்ன கம்பெனிஸை பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, மேஜர் கம்பெனி சொல்கிறேன். Tata consultancy, Infosys, H C L technology, Persistence, அடுத்தது கோஃபர்ஜ். ஓகே, இதெல்லாம் முக்கியமான கம்பெனி. இதுலேயும் நீங்கள் ப்ராஃபிட் சிஏஜிஆரும் பார்த்துக்கங்க, ஷேர் ப்ரைஸோட சிஏஜிஆரும் பார்த்துக்கங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பார்த்துக்கங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வரக்கூடியது. அடுத்தது நம்ம பார்ப்பது renewable energy. Okay, so renewable எனர்ஜிங்கிறதுமே கிட்டத்தட்ட கவர்மெண்ட் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு மேஜர் ஏரியா.
ஓகே, உடனே நாளைக்கு வாங்குங்கன்னு அர்த்தம் கிடையாது. நான் ஜஸ்ட் இதெல்லாம் இந்த இண்டஸ்ட்ரிலாம் இருக்குன்னு சொல்கிறேன், பார்த்துக்கலாம். எப்போ வாங்கணும் வாங்கக்கூடாதுங்கிறது அனலைஸ் பண்ணி வாங்குங்க. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அதானி கிரீன், டாடா பவர், அடுத்தது ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜி, என்ஹெச்பிசி லிமிடெட், அடுத்தது சுஸ்லான் எனர்ஜி. இந்த கம்பெனிஸ் எல்லாம் இந்த இண்டஸ்ட்ரியில பார்ட்டிசிபேட் பண்றாங்க. இல்ல, இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆஸ் அ பிகினரா நம்ம நிறைய விஷயங்கள்ல போய் மூக்க நுழைக்கணுமானா தேவையே இல்லை. சில சில விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா எடுத்து நம்ம இது எல்லாத்துலயும் இன்வெஸ்ட் பண்ணாம சில கம்பெனி செலக்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண கத்துக்கணும். எவ்வளோ அனலைஸ் வீடியோ போட்டிருக்கேன், எப்படி அனலைஸ் பண்ணால் அவங்களுடைய என்னென்ன விஷயங்கள்லாம் நோட் பண்ணணும், அதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி நோட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த கம்பெனி எனக்கு ஓகே, நான் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இல்லை பத்து வருஷத்துக்கு இந்த கம்பெனியில் இருக்க போறேன் அப்படின்ற முடிவை எடுத்துட்டு ஒரு ரூபாய்னா கூட அப்புறம் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். அவசரப்பட்டு எதுவுமே பண்ணாதீங்க. ஒரு தடவை இன்வெஸ்ட் பண்ணோம்னா அது குறைஞ்சபட்சம் அஞ்சுலேருந்து பத்து வருஷம் ஹோல்ட் பண்ணணும். அப்பதான் இந்த இண்டஸ்ட்ரியில ஆஸ் இன்வெஸ்டராக நீங்கள் ஜெயிக்க முடியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது health care and pharmaceuticals. Health கேர்னா hospital, pharmaceuticals மருந்து கம்பெனி. ஓகே, முக்கியமான சில கம்பெனிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா Sun pharmaceuticals, doctor Reddy, Cipla, Torrent pharmaceuticals, Zydus, இது மாதிரி ஒரு சில கம்பெனிஸ் வந்து மருந்து கம்பெனி மட்டும் சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்போலோ மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டல்ஸும் இருக்கு. ஜஸ்ட் ஒரு ஐ ஓப்பனிங்காக நான் இதை சொல்றேன். இவங்களோட சிஏஜிஆர் பார்த்துங்க, ப்ராஃபிட்லையும் பார்த்துக்குங்க, இதுலையும் பார்த்துக்குங்க, ஷேர் ப்ரைஸ்லையும் பார்த்துக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது electronics and semiconductor manufacturing sector. இந்த செக்டார்ல நீங்க சொல்லவே தேவையில்லை, இன்னைக்கு இந்த இது இல்லைன்னா எந்த எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸும் நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா பெர்ஃபார்ம் பண்ணவே முடியாது. கரெக்டா? ஸோ இதெல்லாம் தவிர்க்க முடியாத இண்டஸ்ட்ரீஸ். அப்படி பார்த்தோம்னா என்னென்ன கம்பெனிஸ்லாம் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா Dixon, Bharat, Kaynes technology, C G power, அப்புறம் மோஸ்ட்சிப் டெக்னாலஜிஸ். இந்த அஞ்சு கம்பெனி மேஜராக இருக்கக்கூடிய பிளேயராக இருக்காங்க இந்த இண்டஸ்ட்ரியில. ஓகே, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூற்றி நாற்பது கோடி நூற்றி ஐம்பது கோடி இருக்கக்கூடிய மக்கள் தொகை இருக்கக்கூடிய இந்த இந்தியாவில் உங்களுக்கு இது தொடர்ந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் ஃபாரின்லேயும் போயிட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டை ஒர்க் பண்ணுறாங்கன்றதுனால நமக்கு அது ஒரு பெரிய அட்வான்டேஜஸாக இருக்கும். ஓகே, அப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிறது என்றைக்குமே அடுத்த இருபது முப்பது ஆண்டுகள் ஆனாலும் அதாவது அதோடைய மவுஸ் குறையாமல் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரி ஒன்று. இதில் நம்ம முக்கியமான பிளேயர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்என்டி, ஐஆர்பி, என்சிசி, அப்புறம் கேஎன்ஆர், பிஎன்சி, இந்த மாதிரியான கம்பெனிகள்லாம் உங்களுக்கு மேஜர் பிளேயராக இருக்காங்க அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு. இவங்க கிட்ட நிறைய ஆர்டர்ஸும் இருக்கு. இவங்களோட லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கான நெட் ப்ராஃபிட் சிஏஜிஆரும் வச்சிருக்கேன், ஷேர் ப்ரைஸோட சிஏஜிஆரும் வச்சிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக உள்ளே போய் பாருங்க, இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்க போது media, entertainment, O T T, even telecom கூட இதுக்குள்ளேயே வந்துடும். ஏர்டெல் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏர்டெல் ஓடிடியும் வந்துடும், டிஜிட்டல் மீடியாவும் வந்துடும், டெலிகம்யூனிகேஷனும் வந்துடும். ஸோ தனித்தனியாக அதுக்கு இல்லைங்கிறதுனால இது எல்லாமே நீங்கள் மிக்ஸ் பண்ணியே பார்த்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஜர் பிளேயர்னா ஜி என்டர்டைன்மெண்ட் இருக்குது, சன் நெட்ஒர்க் இருக்குது, பிவிஆர் ஐநாக்ஸ் இருக்குது, ஜிடிபிஎல் ஹார்ட்வேர் இருக்குது, அடுத்தது டிபி கார்ப் இருக்குது. இவங்களாம் தான் அடுத்த ஐந்து ஆண்டுகள் உங்களுக்கு மேஜர் பிளேயராக இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்க போகிறாங்கிறத சொல்கிறேன். சரியா? கடைசியாக நம்ம பார்க்க போகிறது டிஃபென்ஸ் அண்ட் ஏரோஸ்பேஸ். இந்த இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் அடுத்த நூறு வருஷம் ஆனாலும் சரி கண்டினியூஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் நடந்துகிட்டே இருக்க போகிற இண்டஸ்ட்ரி. அதனால நம்ம பயப்படவே தேவையில்லை. லாங் ரனுக்கு சொல்கிறேன். பட் நம்ம வந்து எல்லா அமௌண்ட்டும் இதில் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஒரு ப்ரொபோசிஷன் தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறோங்கிறதுனால இதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணணுமானா எஸ், கண்டிப்பாக இதுலேயும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த இண்டஸ்ட்ரியில் வரக்கூடிய சில நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் ஏரோநாட்டிகல்ஸ், பாரத் எலக்ட்ரானிக்ஸ், பாரத் டைனமிக்ஸ், அடுத்தது மசாகான் டாக், அடுத்தது டேட்டா பேட்டர்ன்ஸ். ஓகே, இந்த கம்பெனியெல்லாம் நீங்கள் ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணுங்க. நான் போய் நாளைக்கு இந்த ஷேர்லாம் வாங்க போகிறேன் அப்படின்னு வாங்கிடாதீங்க. இதெல்லாம் கோ த்ரூ பண்ணுங்க. இதெல்லாம் வந்து ஒர்த்தா ஒர்த் இல்லையா, அடுத்த ஐந்துலேருந்து பத்து ஆண்டுகளுக்கு இது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா எல்லாத்தையும் பார்த்து நீட்டாக அதுக்கப்புறமா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை ஒர்க் அவுட் பண்ணணும். சரியா? ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன்னா, ஆஸ் அ பிகினராக நீங்கள் எப்படி வந்து ஒரு இண்டஸ்ட்ரி டிசைட் பண்ணணும் அப்படிங்கிறது, அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே என்னென்ன கம்பெனிஸ்லாம் இருக்குங்கிறதெல்லாம் வெரிஃபை பண்ணி நம்ம என்ன பண்ணணும், ஒரு ப்ராஸ்பெக்ட் லிஸ்ட் எழுதி அந்த ப்ராஸ்பெக்ட் லிஸ்ட்டில் தான் டிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ணணும், லாங் ரனுக்கு இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட ஒரு லைக்குக்காக தான் இவ்வளோ எஃபர்ட் போட்டு நான் உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்துருக்கேன். சரியா? ஸோ நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு. இது புது சேனலுங்கிறதுனால சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, முடிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த வீடியோ என்ன பார்க்க போறோன்றது சொல்லிடுறேன். அதாவது இப்போ நியூஸ் கொஞ்சம் வந்துகிட்டு இருக்கு, இன்னும் அஃபிஷியலாக வரல, பட் நியூஸ் பேப்பர்ல அங்கங்கே வந்துட்டு இருக்க விஷயம் என்ன, P S U bank merger two thousand twenty six. ஒரு சில பேங்க்லாம் ஒரு சில பேங்கோட மெர்ஜ் பண்ண போறாங்க. ஸோ மெர்ஜ் பண்றது ஒன்றும் தப்பு இல்லை. அதனால நமக்கு என்ன பெனிஃபிட், ஆஸ் எ இன்வெஸ்டராக எனக்கு என்ன பெனிஃபிட், எனக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறத பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நம்ம நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு என்ன பாதிப்பு இருக்கு, என்ன ப்ளஸ் இருக்குங்கிறத பார்க்க போறோம். ஸோ நான் எப்பவுமே சொல்றது தான், நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ பணம் காசு கொடுத்து உதவி செய்யறதை விட நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஐடியாஸ் கொடுத்து அவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில டெவலப்மெண்ட்டுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அதை விட பெரிய விஷயம் எதுவும் இருக்க முடியாது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.